ரேடியோ அன்பு உரிமையாளருக்கும் பணிபுரியக்கூடிய என் உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம். அதனைத் தொடர்ந்து கொட்டகை அமைப்பு முத்து பாலமுருகன் கிடாக்குழி. முத்து பாலமுருகன் அற்புதமான முறையிலே கொட்டகை அப்படியே சிமெண்ட் மாதிரியே போட்டிருக்காப்புல. கலையரங்கம்மா, நான் கூட வெள்ளை பாயிண்ட் தட்டியில் அடிச்சிருக்கேன் நினைச்சேன். எங்கன கொட்டகை போட்டிருக்காப்புல? அங்கேயா? சரி சரி. சத்திய சோதனை. முத்து பாலமுருகன் கிடாக்குழி அன்பு உள்ளதுக்கு நன்றி. நாடகத்தை காண வருக வருகன்னு இருக்கிறங்கூப்பி அழைத்திருக்கிறார்கள் யாதவ பொதுமக்கள் பழையனூர். இங்கே யூட்டி படுத்துக் கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி ராமநாதபுரம் மாவட்டம் பெருநாளி அருகாமுள்ள காடமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த தம்பி முருகனுக்கு ஒரு கைதட்டு கொடுக்கல, அண்ணனுக்கு ஒரு காப்பி. உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்து கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம். இந்த உலகத்திலே நீங்கள் பார்க்கக்கூடிய அத்தனை தொழிலுமே புனிதமானது தான். எல்லாரும் வேலை பார்க்குறீங்க, ஒவ்வொரு துறையில் இருப்பீங்க, அத்தனையுமே புனிதமானது தான். அந்த தொழிலை வேலையை கற்றுக் கொடுத்த அந்த உறவுகளை மட்டும் உயர்ந்த அளவுக்கு மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க. என்னுடைய வாத்தியார் விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளத்தைச் சேர்ந்த எஸ் மணி ஐயா மாணவனும், நான் பிறந்த ஊர் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமல் உள்ள கள்ளிசேரி கிராமத்திலே நான் பிறந்தாலும் உலகத்திலே பெத்த தாய்க்கு பெருமை சேர்க்கும் விதமாக எங்கள் அம்மா பிறந்த ஊர் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல் நொச்சிகுளம் கிராமத்திலே எம்கேஆர் அன்பாலயம் என்ற ஒரு ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர். உங்கள் ஆசீர்வாதத்தோடு இப்பொழுது நான் திரைப்பட நடிகர். திரைப்படத்தில் நடிக்கணும்ன்ற ஒரு ஆசை தான். திரைப்படத்திலேயே இந்த கலையை விட்டு போகணுன்ற ஆசை எனக்கு இல்லை. நிறைய இயக்குநர்கள் போன அடிக்கிறாங்க, ஆனால் அங்கே போனால் இந்த சந்தோஷம் கிடைக்குமான்னு தெரியாது. திரைப்படத்துக்கும் போவேன், அதில் கிடைக்க வருமானத்தை வைத்தால் எத்தனை ஏழை மக்களுக்கு உதவி செய்யலாம், எந்த நோக்கத்தோடு தான் போவேன். திரைப்படத்துக்கு போனாலும் ஆயுள் உள்ளவரை இந்த நாடக கலையை விட்டு போக மாட்டேன். எம்.கே. ராதாகிருஷ்ணன் பபுன் காமிக் மற்றும் பல வேடங்கள் தாங்கி நடிக்கிறேன். இத்துடன் முடிக்கிறேன். அன்பு உறவுகள் விருப்பத்துக்காக மாவீரன் அழகுமுத்து கோனார் பாடலை பாடிவிட்டு எக்கோ வைங்க பாய். Hello hello. ஆறடி உயரத்தில அருபா பொடி புருவத்தில அனப்பறக்க ஆவேசமா வாராரு வீரன் அழகுமுத்து கோனாரு, எங்கள் மாவீரன் அழகுமுத்து கோனாரு. ஆறடி உயரத்தில அருவா பொடி புருவத்தில அறப்பறக்க ஆவேசமா வாராரு வீரன் அழகுமுத்து கோனாரு, எங்கள் மாவீரன் அழகுமுத்து கோனாரு.
சீரும் சிங்கம் போல சீறிக்கிட்டு வராரு.
போடு சீரும் சிங்கம் போல சிரிக்கிட்டு வராரு.
சீரும் சிங்கம் போல சீறிக்கிட்டு வராரு. வீரன் அழகு முத்து கோனாரு, எங்கள் மாவீரன் அழகு முத்து கோனாரு. 6 அடி உயரத்தில அருவா புடி புருவத்தில பறக்க ஆவேசமா வாராரு.
வராரு.
வீரன் அழகு முத்து கோனாரு, எங்கள் மாவீரன் அழகு முத்து கோனாரு. வெள்ளையனை எதிர்த்துக்கிட்டு வேங்கையாக வாராரு.
வெள்ளையனை எதிர்த்துக்கிட்டு வேங்கையாக வராரு.
வெள்ளையனை எதிர்த்துக்கிட்டு வேங்கையாக வாராரு. வீரன் அழகு முத்து கோனாரு, எங்கள் மாவீரன் அழகு முத்து கோனாரு. 6 அடி உயரத்தில அருவா பொடி புருவத்தில அனபரக ஆவேசமா வாராரு. வீரன் அழகு முத்து கோனாரு, எங்கள் மாவீரன் அழகு முத்து கோனாரு, எங்கள் மாவீரன் அழகு முத்து கோனாரு. மாவீரன் அழகுமுத்து கோன் இளைஞர் பேரவை வல்லாரந்தல் வல்லாரந்தல் அன்பு உறவுகளுக்கும் இந்த பணமாலை அன்பளிப்பாக வழங்கிய வளர்ந்ததா இதுமா பணமாலை அணிவித்து 501 நன்கொடை வழங்கிய மாவீரன் அழகுமுத்து கோன் இளைஞர், ஆமா இளைஞர் பேரவை வல்லாரந்தல் அன்பு உறவுக்கெல்லாம் நன்றி கூறி, தம்பி காடமங்கலம் முருகனுக்கு பதிலாக எடிட்டர் அவருடைய உதவியாளர் ரஞ்சித், அங்கிட்டு வா வா வா, காசு தானே, எதை கொண்டு வர்றேன் பரவேன் யூடியூப் தம்பி காடமங்கலம் முருகனுக்காக அவனுடைய உதவியாளர் எடிட்டர் ரஞ்சித். தம்பி ரஞ்சித் வாங்க வாங்கடா, நாட்டில் துண்டு கிடைக்காம முண்டமாக குளிச்சுக்கிட்டு இருக்கேன். பகுமானம் நல்ல துண்டு. இந்த யூடியூப் அப்படின்னா தம்பி காடமங்கலம் முருகன் இன்னைக்கு உங்களையெல்லாம் பொழுதுபோக்காக இந்த நாடகத்தை ரசிக்க வைத்ததே காடமங்கலம் முருகன் தான். அவனை கைதட்டலாம் எல்லாருமே. ரஞ்சித் தம்பி ரஞ்சித் என்னுடைய ஃபோட்டோக்களை நிறைய எடிட் பண்ணுவேன். ரஞ்சித் வாழ்த்துக்கள்.
கே கருப்பு ராஜா முதுகலை ஆசிரியர் சார்பாக அன்பாலயத்துக்காக ரூபாய் 1001. வல்லரந்தல் கே கருப்புராசா முதுகலை ஆசிரியர் அவர்களுக்கு நன்றி. வணக்கம் வணக்கம். போயிட்டு வரேன்.
சரியா தப்பா செய்கிறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கும் புரியலையப்பா. சரியா தப்பா செய்கிறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கும் புரியலையப்பா. கருவறை முதல் கல்லறை வரைக்கும், கருவறை முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை வேண்டும் சிநேகிதா. ஓ, கருவறை முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை வேண்டும் சிநேகிதா. கடவுளை கூட பார்க்கணும் உன்ன காசு வேணும் சிநேகிதா. சரியா தப்பா செய்கிறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கும் புரியலையப்பா. பணம்தான் இல்லை என்ன பாசம் உனக்கு கிடைக்காது, காசுதான் இல்லை என்ன காதல் கூட இனிக்காது. பெத்த தாயிடத்தில் பட்டக்கடன் ஏறாலும் ஏதோ முடிஞ்சவரை அடைச்சிடுவே என்னாலும். என்னைய நம்பி குடும்பம் அங்கே காத்திருக்குதடா, அதில் வெளிச்சம் பெரு உருகிற நாம் மெழுகு வர்த்தியடா. ஆக மொத்தம் எதுவும் எனது குற்றம் இல்லையடா, அட நிமிர்ந்து பாரு நிலவும் கூட சுத்தம் இல்லையடா. சரியா தப்பா செய்கிறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கும் புரியலையப்பா. குடிக்கும் வேளையில் தான் மனசாட்சி முழிக்குதடா, குற்றங்குற சொல்லிக்கிட்டு மனுஷனதான் பலிக்குதடா.
மற்றவர்க்கு தெரியாது என்னோட ஆதங்கம், அடனா இரு பக்கம் அடி வாங்கும் மிருதங்கம். அப்படியான்னு இப்படியான்னு சொல்ல முடியல, அதை சொல்லிடாம எனக்குள்ளார மெல்ல முடியல. என்ன பத்தி முருகங்கிட்ட கேட்டு பார்த்தேன்டா, நீ கவலையை விடு கடமையை செய் என்று சொன்னான்டா. சரியா தப்பா செய்யறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கும் புரியலையப்பா. கருவறை முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை வேண்டும் சிநேகிதா. ஓ, கருவறை முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை வேண்டும் சிநேகிதா. கடவுளை கூட பார்க்கணும் உன்ன காசு வேணும் சிநேகிதா. சரியா தப்பா செய்யறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கும் புரியலையப்பா.
அது 16 எதுல இருந்தாப்பா எடுக்கிறாங்கன்னு தெரியல, அதான் ஆச்சரியமா இருக்கு. எல்லாருக்கும் வணக்கம். நீங்க எல்லாம் நல்லா இருந்தா நாங்க எல்லாம் நல்லா இருக்க முடியும். முதல் உங்க எல்லாருக்கும் வணக்கம். அண்ணமையா, ஒரு 3 நாளைக்கு முன்னாடி போயிருந்தோமே, இப்படி கூட்டத்தை பார்த்தோமா? இன்னைக்கு பத்தியா இப்படி கூட்டத்தை பார்த்து இப்படி கூட்டத்தை பார்க்காம இருக்கிற போது எப்படி இருக்கு பத்தியா? சரி, உங்க 4 பேருக்கு வணக்கங்க.
கடுப்பா இருக்கும்.
வணக்கம். வந்தமா ஆடுத்த படமா தாக்கல உள்ளோட்டமா இருக்கணும் ஆரம்பிச்சிருமா? என்ன அது? சரி விடுங்க, ஒரு நாள் தானே ஜாலியான்ட்டு போறோம். என்ன சரக்கா இருக்கும் அது? நான் வரும்போது மட்டும் எப்படியெல்லாம் நடக்குது.
இங்கே ஆடல் அரசியாக நடிக்கும் எனது அருமை தங்கை ஜெயப்பிரியா அவர்களுக்கு யாதவர் சங்க இளைஞர்கள் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது.
ஏன் இப்படி வெறுகு மாதிரியே முடிச்சுட்டு போறாரு? எனக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய அன்புள்ளங்களுக்கு என் சார்பாகவும் நான் சார்ந்த கலை குடும்பத்தை சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம். வச்சுக்கோ ஒண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ள,
வச்சுக்கவ ஒண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ளே,
சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல. சுட்டத்தங்க சிட்ட பிள்ளை சுப்பரணி கட்ட பிள்ளை கட்ட பிள்ளை சின்ன பிள்ளை வாலிபத்தை கட்டி பிள்ளை வச்சுக்கவா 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 ஒண்ணு மட்டும் நெஞ்சுக்குள்ள.
சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல. அது என்ன நீ வரும்போது மட்டும் எனக்கு இப்படி ஒரு இன்சிடென்ட் நடக்குது? எனக்கு நீ தான் காரணம். இல்லைங்க, நீங்க முத ஒரு வார்த்தை சொன்னீங்க. என்ன கதை வேணும் சொல்லி தருவேன், என்ன வழி வேணும் அள்ளி தருவேன்,
அள்ளி தருவே.
என்ன கதை வேணும் சொல்லி தருவேன், என்ன வழி வேணும் அள்ளி தருவேன். பொம்பளைங்க கேட்டா நான் தொட்டு நதைகள்ல,
வேண்டியதனை கேளம்மா,
பொம்பளைங்க கேட்டா நான் தொட்டு நதைகள்ல,
கேளம்மா,
மேலோகம் உலகம் உண்டான பாப்போம் மாப்பிள்ள ராசாத்தி உன் ஜோடி நானாச்சு அட வச்சுக்கவா.
வச்சுக்கவா,
செங்கரும்பு சாறு கொண்டு வரவா, சிட்டரும்பு போல.
சிட்டரும்பு போல உர வரவா.
எத்தனை செக் போஸ்ட்?
என்னடா நடக்குதுங்க?
என்னங்க ஆல்ரவுண்டுக்காரர் என்னமோ கேட்கிறாரு. டுன் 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 குர்ரா குர்ரா. ஹலோ பாஸ், இங்க இருங்க. ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ.
என்னடா நடக்குது அங்க?
அவனுக்கு 1000 பிரச்சனை, அவருக்கு என்ன பிரச்சனை பாருங்க. யாருக்கு அது பீடி குடிக்கிறது? அதை பிடிங்கி சூடு வச்சு விட்டுருங்கிற. புகை பிடிப்பதை விட சுவாசிக்கிறவங்களுக்கு தான் இது என்னன்னு நல்ல வேலை தொடையில
என்னடா நடக்குது இங்க?
சிகரும்பு சாரு கொண்டு சிற்றரும்பு போல இதெல்லாமா நடக்குது. சிங்கரும்பு சாரு வரவா சிட்டரும்பு போல போல வரவா, தொட்டு விளையாடு நிகட்டழகியோடு வங்க தட ஏதும் தொட்டு தொட்டு பேசானே கொட்டு தனி ஆசனம் தொட்டு கிட்ட பாவம் கைராசி முகராசி உன்னோடு நான் சேர்ந்தா நான் தானே சுகவாசி.
பதுமில்லை இல்லை
வச்சுக்கவா வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணுமில்ல.
வச்சுக்கவா இல்லை.
டுன் அண்ணா, ஏன் நாட ஆரம்பிச்சிருந்து அழுதுகிட்டே இருக்கியே?
என்னம்மா?
முகமே அப்படிதானா? நல்லா தானே? ஏ அண்ணே, நான் எதுவும் மனசு கஷ்டப்படுற மாதிரி நடந்துக்கிட்டேனா?
ஏம்மா?
நீ ஏன் இப்படி அழுதுகிட்டே உட்காந்துருக்க?
நான் நல்லா தானடா உட்கார்ந்துருக்கேன்.
சரிடா அண்ணா, விட்றா அண்ணா, வருத்தப்படாத. உன் மூஞ்சியை மொதல் கண்ணாடியில் பாரு எப்படி இருக்குன்னு. சரி, தாக்கலை வேற மாதிரி மாற்றி விடுவோமா?
ம்
மறுபடியும் குடிக்கிறாரா?
சத்திய சோதனை.
விடியக்குள்ள ஒரு 10 தடவையாவது குடிச்சிடாரு. மச்சான பாரடி, மச்சான பாரடி, மச்சமுள்ளாளடி, மச்சான பாரடி, மச்சமுள்ளாளடி, ஆளு ரொம்ப ஆளும் ஆளு ரொம்ப நீளம், ஒட்டவே வெட்டணும் ஒட்டவே ஒட்டணும்
வெட்டனோ வாங்கடி, சவுண்ட் வைக்கடா. ஒட்டவே வெட்டணும் வாங்கடி.
மச்சானும். எறும்பு எறும்பு எது கடிக்குதா? ஏன் இடையில கத்துற?
அதுதாம்மா.
அண்ணே, நீங்க சிரிச்சுக்கிட்டே அவருக்கு மட்டும் நல்லா ஏற்றி இல்லைன்னு எருத்த வச்சு விட்டுரு, அதுல பிரச்சனையே இல்லை, முடிஞ்சு சோழி.
ஒட்டவே வெட்டணும் வாங்கடி.
எவனோ செய்வன வச்சுட்டேன். ஐயோ, என்ன பாட்டுன்னு மறந்து வச்சேன். விடியக்குள்ள எடுக்கிறேன் யாருன்னா. ஆளே பாரு நல்லா, இவரு மீச கொஞ்சம் நறுக்க.
பில்லா
ஆளே பாரு நல்லா, இவரு மீச வச்ச பாயு புலி தானடா பஞ்சனையில் மாமந்தான் ஆள போற முக்குடா வீரண்டா அடக்கடி நாக்க அது ஒரு பேக்கு.
வச்ச பில்லா இதாடியே மாமந்தா தானன தானா தானன தானா.
ஐயோ, நான் அப்படி சொல்லல. என்னது?
என்னடா நடக்குது இங்க?
What is this? என்ன நடந்துச்சு?
ஏடா மரியாதை நம்ம திட்டாங்க.
என்னங்க என்னங்க, ஏன் இப்ப என்ன நடந்துச்சு? ஏன் இப்படி ஆளாளு கத்திட்டு கிடக்குறீங்க? ஐயா, என்னது முட்டை போண்டா வேணுமா? அண்ணன் விரும்பி சாப்பிடுவா முட்டை போண்டானா.
அவன் முட்டா புண்டாங்கிறான்.
மச்சானப்பா, என்னால உதவாங்க முடியாது.
ஒட்டவே வெட்டணும் வாங்க.
அவர் எவ்வளவு பெரிய வார்த்தை கேட்கிறாரு. என்னங்க டுட்டு டு குர்ரா குர்ராங்கிறீங்க? எதங்க சொல்றீங்க?
டும்.
என்ன இழுக்கிரிச்சு புடிச்சிட்டு இருக்கீங்க?
இல்லம்மா, போட்டா போஸ்ட் கொடுத்தல, அதான் போட்டோ எடுக்க சொன்னேன்.
அவரை நல்லா ஜூம் பண்ணி எடுக்க சொல்றேன்.
தரமாட்டேன் போங்க. லலா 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 லலா.